தீபாவளியை முன்னிட்டு ஒரு பாடல். நரகாசுரனை வதம் செய்த நாளிது என்று கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். நரகாசுரனை வதம் செய்த நாளிது என்று கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். நமக்குள் உள்ள அசுரகுணம், நமக்குள் உள்ள அசுரகுணம் விலகிட நாமெல்லாம் கொண்டாடுவோம். நமக்குள்ளே உள்ள அசுரகுணம் விலகிட நாமெல்லாம் கொண்டாடுவோம். நரகாசுரனை வதம் செய்த நாளிது என்று கொண்டாடுவோம். எங்கெங்கும் தீப ஒளி காணும், எங்கெங்கும் தீப ஒளி காணும், விதவித பட்டாசு வெடி சப்தம். எங்கெங்கும் தீப ஒளி காணும், விதவித பட்டாசு வெடி கேட்கும். சிறுவர் சிறுமியர் புத்தாடையில், சிறுவர் சிறுமியர் புத்தாடையில் மத்தாப்பு வெடித்து உழவாரே, மப்பாக்கு வெடித்து மகிழ்வாரே. நரகாசுரன் வதம் செய்த நாளிது என்று நாம் கொண்டாடுவோம். உறவினர் வருகை தருவார்கள், ஊரார்கள் கூடியே சந்தோஷந்தான். உறவினர் கூடியே வருவார்கள், ஊரார்கள் கூடியே சந்தோஷந்தான். பண்டிகை என்பது ஒன்று கூட, பண்டிகை என்பது ஒன்று கூட, பல்வகை வியாபாரம் பெருகிடவே, பல்துறை வியாபாரம் பெருகிடவே. தீபாவளி வாழ்த்து எங்கெங்கும், தீபாவளி வாழ்த்து எங்கெங்கும். திருமால் கருணையில் கோலாகலம், திருமால் கருணையில் கோலாகலம்.
நரகாசுரன் வதம் செய்த நாளிது என்று கொண்டாடுவோம், என்று கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.